ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த காலை வேளையிலையும் இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தை என்ற தலைப்புல உங்களை சந்திக்க தேவன் பாராட்டின கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறேன். இந்த காலம் ஒரு விடுமுறையினுடைய காலமா இருக்கிறதுனால, இது ஒரு விபிஎஸ்னுடைய காலமா இருக்கிறதுனால, இந்த நாட்கள் சிறுவர்களுக்கான ஒரு நாட்களா இருக்கிறதுனால சிறுவர்களை குறித்து பேசுவதற்கு நான் இந்த நாள்ல வாஞ்சிக்கிறேன், ஆசைப்படுகிறேன். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனத்துல இப்படியாய் சொல்லுகிறது. கர்த்தர் மறுபடியும் மூன்றாம் விசை சாமுவேலே என்று கூப்பிட்டார். அவன் எழுந்திருந்து ஏலியினிடத்திலே போய், இதோ இருக்கிறேன், என்னை கூப்பிட்டீர் என்றான். இப்பொழுதும் கர்த்தர் பிள்ளையாண்டனை கூப்பிட்டார் என்று ஏலி அறிந்து, ஒன்பதாவது வசனத்துல சொல்லுகிறது, சாமுவேலை நோக்கி, நீ போய் படுத்துக்கொள், உன்னை கூப்பிட்டால் அப்பொழுது நீ கர்த்தா கர்த்தாவே சொல்லும், அடியேன் கேட்கிறேன் என்று சொல்லி சாமுவேல் போய் தன்னுடைய ஸ்தானத்திலே படுத்துக்கொண்டான். பத்தாவது வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது கர்த்தர் வந்து நின்று முன்போல சாமுவேலே சாமுவேலே என்று கூப்பிட்டார். அதற்கு சாமுவேல், சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்றான். இந்த காலை வேளையில இந்த சிறிய பிள்ளைகளோடு சிறுவர்களோடு நான் பேச ஆசைப்படுகிறேன். அதே போல ஏலியை போல வீட்டில் இருக்கிறவர்களும் ஊழியக்காரர்களும் விபிஎஸ்ல இருக்கிற ஆசிரியர்களும் இப்படிப்பட்ட ஒரு புத்தி சொல்லுதலை நான் விரும்பப்படுகிறேன். சாமுவேல் என்றும் பிள்ளையாண்டான், அவன் ஆலயத்திலே வளர்ந்தவனாயிருக்கிறான். அவன் ஒரு நசரேயன் விருதம் விருதத்தை அடைந்தவனாயிருக்கிறான். நசரேயன் என்று எண்ணப்படுகிறவனாக கோயிலிலே வளர்க்கப்படுகிற ஒரு பிள்ளையாயிருக்கிறான். ஆனால் வசனம் சொல்லுகிறது, சாமுவேல் தேவனை அறியாதவனாய் இருந்தான் என்று சொல்லி. ஆனா அந்த சிறு பிள்ளை பிரயாணத்துல சிறு பிள்ளைகள் தேவனை அறிய வேண்டும் என்பது மாத்திரமல்ல, சிறு பிள்ளைகளை தேவன் அறிந்திருக்கிறார். மத்தேயுனுடைய புஸ்தகத்திலே நாம் வாசிக்கிறோம், சிறு பிள்ளைகளை என்னிடத்திலே வருவதற்கு தடை பண்ணாதிருங்கள், ஏனெனில் சிறு பிள்ளைகளுடைய வாழ்க்கை அது பரலோக ராஜ்யத்திற்கு ஒப்பாய் இருக்கிறது. நான் ஒரு ரோட்ல போயிட்டு இருக்கும் பொழுது ஒரு சரியான டிராபிக்கான சூழ்நிலையா இருக்கிறது. அப்பொழுது ஒரு பாட்டி அம்மாவும் ஒரு சிறு பெண்ணும் இரண்டு பேரும் நடந்து கொண்டு போறாங்க. அந்த சிறு பெண் சர்வீஸ் ரோடு, அதாவது ரோட்டிலே நடக்காம அந்த ரோட்டுக்கு ஓரமா இருக்கிற பார்க்கிங் ரோட்ல நடந்து கொண்டு போகும் பொழுது அந்த சிறு பிள்ளை சொல்லுகிறாள், பாட்டி பின்னாடி வந்துருங்க, மேலே ஏறி வாங்க, பார்க்கிங் ரூட்ல தான் நம்ம போகணும், ஏன்னா நீங்க ரோட்ல நடந்து போனீங்கன்னா வண்டிலாம் எப்படி போகும்னு சொல்லி. ஆனா அந்த பாட்டி அறிவில்லாதவர்களை போல அப்படியே நடந்து கொண்டே போகும் பொழுது அந்த சிறு பிள்ளை சொல்றா, பாத்தீங்களா உங்க பின்னாடி கார்லாம் வந்து டிராபிக் ஆகுது, தயவு செய்து மேலே ஏறுங்கன்னு சொல்லி. இந்த சிறு பிள்ளைகளுடைய வார்த்தை அநேகருக்குள்ள நினைப்பாங்க, சின்ன பிள்ளை தானே என்ன சொல்லுதுன்னு. ஆனா சிறு பிள்ளைகளுடைய வார்த்தை அது தேவனுடைய வார்த்தை போல் இருக்கிறது. ஏலியின் இடத்துல போய் சொல்றான் சாமுவேல், நாளைய நேரத்துல உன்னுடைய சந்ததியில ஒருவரும் மிஞ்சி இருக்கிறது இல்ல, ஆண்டவருடைய சந்ததியே க்ளோஸ் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லுகிற அளவுக்கு அந்த சாமுவேலோடு ஆண்டவர் பேசுகிறவரா இருக்கிறார். அந்த சாமுவேல் எப்படிப்பட்டவனா இருக்கிறான் என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கும் பொழுது இருபதாவது வசனத்துல சொல்லுது, சாமுவேல் கர்த்தருடைய தீர்க்கதரிசி தான் என்று தான் முதல் பெயெர்செபா மட்டுமுள்ள சகல இஸ்ரவேலருக்கும் விளங்கினது. ஆரம்பத்துல சின்ன பிள்ளைதான், ஆரம்பத்துல தேவனுடைய வார்த்தையை அறியாதவனாதான் இருந்தான். ஆனால் அவன் கோவிலிலே வளர்க்கப்பட்டு, ஏலியினுடைய காரியங்களில வளர்க்கப்பட்டு, தேவனுடைய சமூகத்துல வளர்க்கப்பட்டதுனால தேவ சத்தத்தை கேட்டு அவனுடைய வார்த்தை முழு இஸ்ரவேல் சமஸ்தானத்திற்கும் தீர்க்க தரிசனமாய் விளங்கிற்று. இன்றைக்கு நீங்களும் உங்களுடைய பிள்ளைகளை இந்த சிறுவர் பயிற்சியிலேயோ அல்லது ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை ஞாயிற்றுக்கிழமை நடக்கிற சண்டே கிளாஸ் ஊழியங்களிலேயோ நீங்கள் பங்கிடாமல் இருந்தால் உங்கள் பிள்ளைகளுக்கு இப்படிப்பட்ட தேவ வார்த்தை கிடைக்காது. இந்த நாள் ஒரு விடுமுறை நாளா இருக்கிறதுனால உங்கள் பிள்ளைகளை ஆங்காங்கே நடக்கிற ஒவ்வொரு விபிஎஸ் கிளாஸ்லயும் தயவு செய்து உங்கள் பிள்ளைகளை சிறு பிள்ளைகளை அனுப்புங்க. நிச்சயமாகவே அந்த சிறு பிள்ளைகள் மூலமாக ஒரு பெரிய காரியத்தை ஆண்டவர் உங்களுக்கு செய்வார். ஜெபிக்கலாமா? கிருபையும் இரக்கமும் மகா பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, தாயின் கருவிலே எங்களை முன்குறித்தவரே, இந்த நாள்ல அநேக பெற்றோர்கள் சிறு பிள்ளைகளை ஆண்டவரே இந்த சிறுவர் ஊழியங்களுக்கோ ஆண்டவரே ஒரு நல்ல பள்ளி ஆண்டவரே நல்ல காரியங்களுக்கோ அனுப்பாம தடை பண்ணுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். நீங்க சொல்லியிருக்கிறீங்க, சிறு பிள்ளைகள் என்னிடத்துல வருவதற்கு தடை பண்ணாதே என்று சொல்லி. ஆண்டவரே இந்த நாள்ல ஒவ்வொரு சிறு பிள்ளைகளும் இந்த விடுமுறை நாட்கள்ல கிறிஸ்துவுக்குள்ளாக புரோஜனமான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு தேவன் கிருபை செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாள்ல ஒவ்வொரு சிறு பிள்ளைகளையும் நாங்கள் நினைவு கூறுகிறோம். அநேக சிறு பிள்ளைகளை சிட்சிக்கிற, அநேக சிறு பிள்ளைகளை சீரழிக்கிற ஒரு உலகமா இருக்கிறது. ஆனாலும் கர்த்தர் நீர் இரக்கம் பாராட்டுவீராக. ஒவ்வொரு சிறு பிள்ளைகளுக்கும் பாதுகாப்பை கட்டளையிடும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.